ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல்ல அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அந்த வீட்டில் எல்லாமே அவங்க தான் அப்படின்ற மாதிரி ஓவரா சீனை போட்டு ஆடிங்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாத்துக்குமே முடிவு கட்டுற மாதிரி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் இருக்கிற மல்லி தான் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். ஆனால் அதுதான் நடக்க போறது இல்லை. ஏன்னா ராஜேஸ்வரியோட ஆட்டம் அங்கே தாங்க முடியல. நம்ம கூட நம்ம வீட்டான யாராச்சும் ஏதாச்சும் ஓவரா சீனை போட்டா இவ அழுகல் தாங்க முடியல, என்னத்துக்கு ஓவரா சீனா போட்டுங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் தானே செம்ம கடுப்பாகும். அதே மாதிரி தான் அங்கேயும் ஆயிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முடிவு கட்ட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா மல்லி இல்லைங்க, அந்த விஜய் தான். விஜய் என்ன முடிவு கட்ட போறாருன்னா, இவ எப்படி நம்மளை விட்டு போய் தொலைய போறதில்ல, அதனால இவளுக்கு டைவர்ஸ் கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஆனா அது அவரா கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு வரல. ஆனா அது ராஜேஸ்வரி தான் குத்தி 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 அவங்களை ஏத்தி விட்டுங்கிறாங்க. எப்படின்னா, விஜய் நான் சொல்றதை கேளுப்பா, நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் உன் மனசு மனசார நினைப்பேன், நான் வந்து உனக்கு எப்பவுமே கெட்டது நினைக்க மாட்டேன், ஆனால் நான் சொல்றதை கேளு, நீ எப்படியாச்சும் அந்த மல்லியை வந்து டைவர்ஸ் பண்ணிடு, அதுக்கப்புறம் நல்ல பொண்ணா பார்த்து நமக்கு என் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி வெண்பாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு கூட்டு வரலாம், அப்பதான் நம்மளும் நல்லா இருக்க முடியும், நீயும் நல்லா இருப்ப, வெண்பா குட்டியும் நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏதோ ரொம்பவே அக்கறை இருக்கிற மாதிரி தான் அந்த குழந்தை மேலேயும் விஜய் மேலேயும். ஓ அவராய் உங்க ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி தேடுறேன் தேடுறேன்னு சொல்லிட்டு சீனா தான் போடுறாங்களே தவிர எந்த நல்லதும் நினைக்கிறது இல்லை. ஆனா அதெல்லாம் தெரியாது. விஜய் கிட்ட சரிக்கா நீ சொன்னா எல்லாமே கரெக்ட் தான், சின்ன வயசுல இருந்து நீ சொல்றதை தவிர நான் ஏதாவது செஞ்சிருக்கேன், நீ தான் என்னுடைய அரசியல் குருவே, ஏன்னா நீ சொல்றதை கேட்டுதான் பிசினஸ்ல நான் இவ்வளோ அழகா வளர்ந்துருக்கேன், உன்னாலதான் நான் இந்த இடத்துலயும் இருக்கேன், அதனால நான் எதுக்காகவும் ஃபீல் பண்ண மாட்டேன், நீ சொல்றதவே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இந்திரன் சொல்றாரு. ஐயோ எப்படியோ ஆடு நம்ம பக்கம் தள்ளி ஆட்டிச்சுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஒரே சந்தோஷம். சரி சரி இனிமேட்டுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம நினைச்ச மாதிரி நம்ம எல்லாத்தையும் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்துகிட்டு ஒரு பக்கம் எஸ்டிமேட் போட்டுங்கிறான். சரி சரி இவளை ஒரு மிரட்டு மிரட்டி விடுவான், ஃபர்ஸ்ட்ல இருந்து இவளை நம்ம மிரட்டி விட்டாதான் நம்ம போய் வழிக்கு வருவா, இல்லைன்னு வச்சுக்கோ ஏன் அதுக்கப்புறம் நம்மளை என்னன்னு கூட கண்டுக்க மாட்டா, எங்க இருக்கிற இதுன்னு கூட, அதனால இவளை நம்ம ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துகிட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூக்கு போறதுக்காக பேக்கை தூக்கின்னு ஓடுறா. அவ பின்னாடியே போன இந்த ராஜேஸ்வரி ராட்சசி இருந்துக்குன்னு ஏய் மல்லி நில்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, என்ன குடுகுடு மூடி நிற்கிறேன், நான் பாட்டு கூட்டி நிற்கிறேன் அப்படின்னு. நீங்க ஒரு வாட்டி தாங்க கூட்டிங்க, அதுக்குள்ளே ஏங்க இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு கேட்டா, நான் ஒரு வாட்டி கூப்பிடணும் அரை வாட்டி கூப்பிடணும் அது மேட்ரு இல்லை, நான் கூட்டா நீ பார்க்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ ஏன் உன்னை ஒரே நசுக்க நசுக்கி தூக்கி போட்டு வந்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மிரட்டி விட்டுங்கிறாங்க. சரி என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு, இவ்வளோ நாளா உனக்கு எப்படி முடிவு காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் யோசிச்சிருந்தேன், ஆனா உன்னை முடிச்சு விட்டுருன்னு சொல்லிட்டு என் தம்பியை ஆசைப்பட்டிருக்கான், நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். சரி சரி நீ அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாத, நாங்க என்னவோ பண்ணிட்டு போறோம், முதல்ல இந்த டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடு அப்படின்னு சொல்றாங்க. என்னது டைவர்ஸ் பேப்பரா, எதுக்கு அப்படின்னு சொல்றோம். என் தம்பியே தான் இந்த டைவர்ஸ் பேப்பரை கோர்ட்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கான், அதுல வந்து நீ கையெழுத்து போட்டா போதும், மத்த எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இடியை தூக்கி தலை மேல போட்ட மாதிரி அது மல்லிக்கு என்னங்க சொல்றீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, இப்படி விஜய் சார் தான் சொன்னாரா இல்ல நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா, இல்ல விஜய் தான் சொன்னான், என் தம்பி தான் இதை வாங்கிட்டு வந்தான், இதுக்கு மேல உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா நீ அவனவே ஃபோன் பண்ணி கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லணும். இவங்க ஃபோன் பண்ணா அவர் எடுக்க மாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். சரி சரி அவர் தான் கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகு அந்த இடத்துலயே ஊழ போடுற மாதிரி போல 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 தண்ணி வந்துது. என்னடா இப்படி அல்றாளே சொல்லிட்டு மனசாட்சி கூட இல்லைங்க அந்த ராஜேஸ்வரிக்கு, அந்த அளவுக்கு ஆட்டம் ஆடிங்கிறா. சரி சரி இவங்களை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஒரு பக்கம் டென்ஷன்ல நின்று இருக்காங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.